நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் ரொம்ப அகலம்
அழகி என்பே நல்ல அழகி என்பே.
பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் ரொம்ப அகலம் என்பேன், ரொம்ப அகலம்.
ஏங்க பப்புன்னு முகர கட்டையை பாரு, ஒழுங்கா கட்டி பிடிக்க தெரியல. இவ அவ்வளோ பெரிய வெண்ணெய் வந்தாலும் கட்டி பிடிக்கிற தொப்பை இடிக்குது, மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஏ ராணி ஆடி ஆளை பார்த்து இடம் விடாத.
ஆ தொப்பை இடிக்காம கட்டி பிடியா முதல்ல.
தொப்பை இடிக்காம கட்டி பிடிக்கணும்னா அதுக்கு நேரம் இருக்கு.
ஆ ஆமா, என்ன வேலைகளை செஞ்சு இது இப்படி தள்ளிருச்சுன்னா அதுல எங்கிட்டு வேலை இருக்க போகுது?
நேரம் இருந்தா அந்த நேரத்துக்கு இடிக்காம கட்ட பிடிக்க முடியும்.
மூஞ்சி மோர புஞ்ச பாரு.
இந்த உன் ஜவுரியத்துக்கு நீ பேசாத.
ஓஞ்சௌரியத்துக்கு நீ பேசாத.
சரி என்ன ஏ அட சோத்த திங்கிற சுண்ணாம்பா திங்கிற.
சோத்த திங்கிற, சோத்த விட்டு சுண்ணாம்பே ஆத்திக்கிற. ஆ மூஞ்சி மோர கடை பாரு.
ஏ மரியாதையா பேசுமா ராணி.
நீ மரியாதையா பேசியா? ஏய் கார்த்தி, நான் போட்ட சாமான் தெரிச்சு போக தெரிச்சு.
போடுற போல பொட்டு கலண்டு நாலு பக்கம் நரம்பத்து நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்பு சரி சரி.
கால் ரெண்டையும் பிடிச்சி ரெண்டா பிராயில ஒரு கிழிக்கிற மாதிரி கிழிச்சு புரிய கிழிச்சு.
அடிச்சேன்னா மட்டார் மட்டார் மட்டார்னு கேட்க.
நான் போட்டே வச்சுக்க தெரிச்சு போகும் தெரிச்சு.
டாமரே டாமரே.
ஓ சேட்டை இழுத்து வச்சு அறுத்து புரிய அறுத்து பாத்துக்க.
புடிச்சன்னா குமுறு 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 குமுறுன்னு கேட்க. வாடி கேனா பூனா.
ஏய் ஏய் என்னது கேனா
அட போயா கேனா பூனா.
என்னடா சொன்ன?
கேன
ஐயா ஏய்
பாருங்க மாமா, மாமா மாமா என்னை கேனா பூனான்ற அந்த வெட்டி புண்ணாக்கு. மாமா அண்ணே வானே, என்னை கேனா பூனான்ற அந்த வெட்டி புண்ணாக்கு.
ஏண்டா கேட்க இருமா நீ இருமா நீ இருமா. ஏண்டா கேட்க பக்கம் நாதெல்லாம் பாத்தியாடா?
அட சுண்ணாம்ப தின்னி.
இந்த புள்ளைய பார்த்து என்னடா கேட்குற?
நான் பேசுறேன் இருமா.
அரைச்சு பல்லு மேல கழட்டி.
ஏய் ஏய் இருமா.
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு?
டேய் ஏண்டா டேய்
இந்த புள்ளைய பார்த்து என்னடா கேனா பூனாமாங்கிற?
டேய் டேய்
ஏண்டா டேய்
இந்த புள்ளைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
டேய் டேய் டேய்
கேன பூனாங்கடா கேட்க பக்கம் நாதெல்லாம்
வாரா இந்த புள்ளைய பாடுறா, இதை புள்ளைய போய் போனா பூனாமாங்கிற.
டேய் டேய் டேய்
ஏண்டா ஏ கேனா பூனா, அறிவு இருக்கா?
இந்த ரெண்டு பிள்ளை யார் நம்ம வந்திருக்கு? நம்ம நம்பி தான் வந்திருக்கு. நீ எப்படி அந்த பிள்ளை கேன பூனாங்களா? ஏண்டா
அந்த புள்ள மூஞ்சிய பாடுறா எப்படி அழகா இருக்குன்னு.
ஆ கேட்க பக்கம் நாதெல்லாம் பாத்தியாடா
அந்த புள்ளைய பார்த்து கேனா பூனா,
டேய் டேய் டேய்
நீ?
இந்த புள்ளைய பார்த்து கேனா பூனான்னு சொல்ல மனசு நீ வாடா.
டேய் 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 அண்ணே மைக் ஆஃப் பண்ணு.
இந்த புள்ளைய பார்த்தா கேனா பூனான்னு சொல்ல தெரியுமாடா? ஏண்டா?
ஏய் கேனா பூனானு நான் ஒரு தடவை என்னடா ஒரு தடவை தான் சொன்னேன். நீங்க கேனா பூனான்னு பத்து தடவை சொல்லியிருக்கீங்க. அதே சாக்கடை மிருதாங்க. இதான் சாக்கடை பொம்பளையால கட்டி பிடிக்கிறேன்.
கார்த்தி அவர் கூப்பிடுறாரு போவா.
ஆமா கூப்பிடுறாரு, சட்டியை கிழிச்சு போடுவாங்க.
ஏ அவரை பார்த்தா அப்படி நல்ல மனுஷமா இருக்கு.
ஆளுங்க இங்கே நல்ல மாதிரியா இருப்பாங்க. இங்க ரெண்டு பேரும் நாலாம் ஜாதி பையனுங்க.
ஓ
ஆளை பார்த்து இடம் விடாத சிஞ்சாரு.
ஏ ஏ இங்காரு தேவையில்லாம அனாவசியமா பேசியிருக்காத மாமா.
ஆ வர்றாரு. ஏ எனக்கிட்ட ஓட்டுறாயில சிஞ்சாரு.
ஏய் உன் சட்டை சோடால என்கிட்ட செல்லாது பாத்துக்க.
யார்கிட்ட சிஞ்சாரு?
ஏ என்ன உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க?
உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
எனக்கிட்ட ஓட்டலாம்.
ஏ என்கிட்ட இந்த ஓட்டெல்லாம் ஓட்டாத.
இப்ப வருவான் பாரு எங்க மருதமணி பயலுகட்டா. அப்பனு இப்பனு சப்பனு.
இரு, அந்த ஆள் மட்டும் வெளியில வரட்டும்.
யாரு?
அந்த ஆளை கிழிக்கிற கிளியில உனக்கு அண்டம் கட்டணும்.
ஏ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு டான்ஸையும் மாசமாக்கத்தே வந்திருக்கோம்.
ஆமா மாசமாக்குறாரு அந்த ஆளு.
ஒண்ணு நான் செய்வேன், இல்லைன்னா எங்க மச்சான் செய்வேன்.
அந்த ஆளு உடம்புக்கு பள்ளி மாதிரி இருந்துக்கிட்டு பனைமரத்துல ஏற மாதிரி இருந்துக்கிட்டு நீ பேசுற பேச்சு.
யாரு?
ஆமா என்ன வேற ஆள்கிட்ட ஓட்ட?
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட ஓட்டுமா?
அந்த வெண்ணையை வர சொல்லு, நான் பாக்குறேன்.
ஆ
இல்லை கேக்குறேன். என்ன இப்பவே இது மணி அடிக்குது? இப்பவே இது மணி அடிக்குது. எங்க அடிக்கிற நீனு? என்ன சாமானுக்கு இப்ப தண்ணியை தெளிக்கிறாப்ல?
ஆஹா ஆஹா அடடா.
கராச்சமே இங்காண்டா இருக்கு. ஐயனார் கோயில் பூசாரியே வந்திருக்கார். ஓம் சிதாஹ ஓம் திஹா திமிஹா திமிஹா.
என்ன ஒரு ஆச்சரியம்!
இல்ல உடைச்சு வச்சு கொண்டு வந்து
கையிலே.
ஐயா
ஓ
அண்ணே
தேங்காய் எப்படி உடச்சிய?
மாமா உடைச்சு வச்சு கொண்டு வர்றாப்ல மாமா.
அண்ணே கையிலே உடச்சு விட்டாப்ல, ஆனா தண்ணியை காணு.
தண்ணியை குடிச்சு.
தண்ணி வ இருந்தா வராதா?
ஐயா ஐயா தேங்காய் இங்க இருக்கு, அங்கே இல்ல.
ஏய் தேங்காய் முத்துன தேங்காய் இருந்தாலும் தண்ணி வருமியா? உன் தேங்காயில தண்ணி வரல, இங்க என்ன முத்துன தேங்காய்?
ஐயா ஐயா இந்த பிள்ளைக்கு எனக்கும் குழந்தை வேணும். நாங்க போகாத கோயில் இல்லை.
அவர் என் புருஷன் தாங்க.
கோயிலுக்கு வந்திருக்கீங்க,
ஆமா, உங்கள்கிட்ட அபிஷேகம் பண்ணிட்டு போகணும்,
அர்ச்சனை பண்ணணும்.
சாமி சாமி
அர்ச்சனை பண்ணாத்து நல்ல காரியம் நடக்கும்னு வந்திருக்கோம்.
அர்ச்சனை பண்றதுக்கு உண்டியல் உண்டியல் உண்டியல்.
சாமி அஞ்சு வருஷம்
ஐயா உண்டியல் அங்கே எல்லாம் உள்ள இருக்கு. நீங்க பார்த்தா பெரிய உண்டியலை பாக்குறீங்க.
சாமி அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. புள்ள இல்லை, போகாத கோயில் இல்லை, போகாத வா சாமியார் இல்லை, போகாத டாக்டர் இல்லை.
யா நீங்க தான் செய்யணும்.
எல்லா டாக்டரையும் நான் போட்டு பார்த்தேன்.
நாங்களும் போகாத இடம் இல்லை.
ஏன் அங்கேயெல்லாம் எதுக்கு போனீங்க? பிள்ளை வேணும்னா உன் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்பி விட்டுருக்கலாம்ல கோயிலுக்கு. ஆமா, கோயிலுக்கு
உன்கிட்ட வந்தாலும் புள்ள பாட்டில் சைஸில்.
கோயிலுக்கா?
கோயிலுக்கு அனுப்பி விடலாம்.
ஐயா ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, குழந்தை விட்டு இல்லைன்னு நாலு பேரும் என்னை அசிங்கமா பேசுறாங்க. சரிங்க ஐயா,
இதை பற்ற வச்சு எங்கேயோ குத்துவாப்ல.
அதுக்கு நீங்க தான்
இந்த பத்திய பத்து ப பழத்துல சொருகவா தேங்காயில சொருகவாண்ட?
ஐயா. ஐயா பதத்திலே சொல்லுங்க ஐயா.
ஏ அந்தாலும் இதுல சொல்லுவ
இல்ல அவர் வேற ஏதோ சொருகிறக்கு வந்திருக்காரு.
சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க.
ஐயா கும்பிடுமா ஐயா. ஐயா சாமி சாமியை கும்பிடுமா, ஆசீர்வாதம் வாங்குமா.
நன்னார் நன்னார் நன்னார். ஐயோ, விரதத்தவே கலைக்கிறானே.
சாமிகிட்ட வேற எதுவும் முத்தம் கித்தம் கொடுத்துக்கவா?
இல்லம்மா, சாமிகிட்ட விவரத்தை போய் எடுத்து சொல்லு.
முப்பது.
நமக்கு கல்யாணம் பண்ணி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லு.
சாமி எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி. புள்ள குட்டியே இல்லை சாமி.
மாசமோ தை மாசம்.
எப்படியாவது இது பண்ணுங்க சாமி. உங்க புண்ணியத்துல புள்ள வரக்கணும் சாமி.
ஐயா
அதுதான் சாமி எனக்கு
இவன் என்னடா புள்ள வரக்கடை, இவன் புள்ள வந்துருவேன் அவளை.
ஏய் அம்பி, கண்ணிய புரிடா.
ஐயா ஐயா தண்ணியை பிடிக்க வேணும் நீங்க.
ஏ
மங்கை மங்கை ஏதோ அரன் இருக்கான்.
ஆ அப்படியா?
ஆமா,
அது என்ன குறையா நீங்க தான் திட்டு வைக்கணும்.
இவ அரண்றது பயந்துருக்க. இப்ப குழந்தை இல்லாத காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இவ பயந்துருக்கிறா.
சரி
இவளுக்கு
ஆ ஆ
இவளை குழந்தை வேணும்னா இவளை மூணு நாள் உள்ள வச்சுக்கிட்டு அடிக்கணும்,
ஆ இல்ல மூணு நாள் உள்ள வச்சுக்கிட்டு அப்படியா?
குடுக்க அடிக்கணும். இவன் மேல ஒண்ணு புடிச்சிருக்கு.
என்னங்க பிடிச்சிருக்கு
ஐயோ, யாரோ ரெண்டாவது சில்லு ரெண்டாவது சிலுக்கு சிம்மிதாவா இருப்பாளோ?
ஐயா? ஏன் ஐயா, என் பொண்டாட்டி தங்கமானவ, யாரு கூப்பிட்டாலும் போயிடுவா.
என்னது
சரி, கோயிலுக்கு வந்தா யாரு கூப்பிட்டாலும் வாங்கன்னு மரியாதையை கூப்பிட்டு போயிடுவா.
யாரும்
என்னை மாதிரி யாருமே மரியாதை கொடுக்க முடியாது தெரியுமா? எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க எப்படி பரிமாறு வேணும்.
அவரு எல்லாரும் கீ பைய பார்ப்பாங்க, சாமி மே பைய பார்க்கிறாரு. சாமி
கம்பூருக்கு வந்தது ரொம்ப பெரிய சந்தோஷம்.
சரிங்க ஐயா.
அதுலயும் இந்த கண்ணியை பார்த்தது அதை விட சந்தோஷம்.
ஆமாங்க ஐயா.
நாளைக்கு வாங்க.
என்ன அவர் இதவே பாக்குறாரு?
ஐயா முகத்தை பார்த்து பேசுங்க.
முகத்தை தாண்டா பாக்குறேன்.
நீங்க முகத்தை பார்க்குற மாதிரியே தெரியல
அவர்கிட்ட போய் ரகசியமா ஏதாவது கேட்டு வா போ.
என் பார்வை மே பார்வை இல்லை, என் பார்வை கீ பார்வை.
கேட்கல, நீ போய் கேட்டு வா, என்ன சொல்றீங்கன்னு.
ஐயா.
ஆ
அல்ல முகத்தை முகத்தை பார்த்து
லட்சுமி கடாட்சியமா இருக்காங்க.
ஐயா, இங்க முகத்தை பார்த்து பேசுங்க, வேற ஏதாவது பேசுறீங்க.
ஆ நான் பார்க்குறது பூரா முகத்தை தான், அவன் முகத்தை தான் பார்க்குறேன்.
ஐயா மேல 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 பாருங்க, மேல.
லட்சுமி மே பார்வை எனக்கு கீ பார்வை தான் தெரியும்.
ஐயா இப்ப தெரியுதா பாருங்க.
அம்பி, என் மனைவி மறைக்கிற பிள்ளை வேணுமா வேணாமா?
ஐயா வேணும் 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 வேணும்.
அவளை விழுந்து கும்பிட சொல்லுங்க.
என்னது?
விழுந்து கும்பிட சொல்லுங்கன்னு.
விழுந்து விழு
ஏயா உன் கூட நாடகத்துக்கு வந்துட்டு அந்த வேலை வேற நான் பார்க்கணுமா?
இல்லம்மா, விழுந்து கும்பிட சொல்றாங்க.
விழுந்து விழுந்து கும்பிடு.
என்ன நீனே அந்த வார்த்தை கேட்கல, அவர் என்ன என்ன
சாமி நான் விழுந்து கும்பிடலாமா?
நீ உன் நீ எது கஷ்டப்படுற?
ஆ ஆமாங்க ஐயா.
உன் குழந்தை தானே வேணும். நீ வாட்டுக்கு ஆறா ஆறோ ஆறீராரோ என் கண்ணு நீ உறங்கு, என் கானகத்து மயிர் விடுங்கு அப்படின்னு நீ வாட்டுக்கு ஆட்டு.
என்னது மை புடுங்குமா?
அண்ணே நீ விழுங்கு
ராணி
கலர் மயிரா புடுங்க.
ராணி நீ குனி, குனிஞ்சு கும்பிடு.
இல்ல சாமி வந்து ரொம்ப தெய்வ பக்தி. அவர் சொல்ற கேள்வி, நம்ம குழந்தை வேணுமா என்ன?
இந்த படு குனியவா இல்ல இந்த படு குனியவா?
அடியில் லூசு முண்டை இவ்வளோ குளிய வச்சோன்னா இங்கிட்டு குளிக்க வேணாம். ஐயோ
தச்சனை தச்சனை வச்சாலா
இல்ல இந்த படு குனியவா?
சாமி இந்த வைக்கிறேன்.
தச்சனை வச்சாலா
அல்ல தெச்சனை இந்த கேட்கிறேன், தெச்சனை வைமா சாமிக்கு.
உள்ள இருக்க எடுக்கவா?
ஐயோ அந்த
வேணாம் வேணாம், நான் சாமியவே விரட்டி விட்டுருவேன். நான் உள்ள போறேன்.
ஐயா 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 எந்த குறை இருந்தாலும்
என்ன சாமி கீழே குனியிறாப்புல?
ஐயா ஐயா எந்த குறை இருந்தாலும் நீங்க சரி பண்ணிட்டு போங்க ஐயா.
உன் பொண்டாட்டிக்கு அரை முடிய கொடுக்குறேன்.
ஐயா
ஏங்க ஒரு மூடியை கொடுத்தா எப்படி வைக்க முடியும்? ரெண்டு மூடியா கொடுத்தா
ரெண்டு முடி என்ன, ஏழு முடி கொடுத்தாலும் காணாதுடா.
ஐயா அவளுக்கு எந்த முடி எந்த முடி கொடுத்தாலும் சரிப்பட்டு வராதியா.
என்ன கடைசியில் மனிதன் மிச்சமோ?
நான் மணி ஆட்டிட்டேன். உன் பொண்டாட்டிக்குன்னு குழந்தை பிறந்த மாதிரி.
நீங்க மணி ஆட்டிட்டா ஓஹோன்னு இருக்குமாக்கு.
ஏங்க புள்ள மட்டும் பிறக்கட்டும், உங்க இன்சிலே வச்சிடுறேன் பிள்ளைக்கு.
அப்ப நாயா நான்
ஏன் அடுத்த பிள்ளைக்கு இன்சியலை வச்சுக்கோமியா?
என் பேர் என்ன? என் பேர் முருகன்.
ஆமா ஆமா.
உன் பேர் முருகன். அது வந்து எம்முண்டு வைப்போம்ன்றான்.
ஓஹோ
நான் சாமி பேரும் முருகன்.
என்னடா சாமியார் வேஷம் போட்டு கடைசியில பொம்பளை கட்டி பிடிச்ச கதையா இருக்கு.
ஏங்க அவரோட போய் என்ன ஏதுன்னு கேட்டு
ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரு பல்சர் சாவி காணாமா? ஆமாம், எது எடுத்திருந்தீங்கன்னா அந்த பல்சர் சாவி இருந்தால் கொடுத்துருங்க மேடையிலேருந்து. ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேனே சொல்லிட்டேன். பல்சர் சாவி ஒன்று காணுமா?
அடி கஞ்சி கலைய கொண்டு அடி கஞ்சி கலைய கொண்டு கலையறுக்க போகையிலே
அண்ணே சாவி எங்கே இருந்தாலும் தயவு செய்து அந்த பல்சர் சாவி இருந்தால் அந்த மைச்சட்காரன்ட்ட இல்லாட்டினா மேடையில் வந்து கொடுத்துருங்க.
அமர்த்திட்டு வச்சிரு.
ஆ
அண்ணே கொஞ்சம் வாலுமே எக்கோ வைங்கண்ணே. அடி கஞ்சி கலைய கொண்டு களையறுக்க போகையிலே
களையறுக்க போகையிலே
அத்தமக வருவானோ அத்தமக வருவானோ ஆசையோடு காத்திருந்தே ஆசையோடு காத்திருந்தேன் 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 களத்து மெட்டில் கவலை எல்லாம் வளத்து மெட்டில் ஏ காத்திருந்தேன் களத்து
காத்திருந்தேன் கலட்டு மெட்டில்
அறிவாகான ஏ ஆலமரம் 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 ஆலமரம்
ஆலமரம்
இங்கு விழுகு பதினாயிரோ தன்னை நானே
தானே நன்னானே
விழுக விட்டு நான் கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி
கீழறங்கி கீழறங்கி
ஓபிதிக்க முடிக்க போறேன். தன்னை நானே தானே நானே ஆகானே
பட தன்னை ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம்.
ஆலமரம் அம்மா ஆல இங்கு விழுகு பதினாயிரம் தன்னை நானே தானே நான்.
என்ன போட்டு தடை கொடுத்துக்கிட்டு இருக்க? ஆ உருப்படி எப்படி உருப்படி? ஐயோ
சிங்கினா சிங்காடியா சிங்கினா சிங்காடியா சிரிச்சா சத்தியாடியா
அப்படி இல்ல, திங்கினா திங்கடியே, இல்லைன்னா கையடியே.
சிங்கினா சிங்காடியா சிரிச்சா சத்தியாடியா கிட்ட வத்தி வத்தியாடே.
அண்ணே தயவு செய்து உங்களை கும்பிடுற முகத்தை பார்த்து ஆடுங்கண்ணே.
ஐயோ
பனைமரத்து மேல ஏறி பதனி
பனைமரத்து மேலே
நீ கம்பூர்ல கம்பா நிக்கணும்டா.
ஏ இப்படியெல்லாம் காமெடி பண்ணாதியா.
பனைமரத்து மேல பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
பானை நிறைஞ்ச கீழே பதனி பாலாய் போகுது. பானே பானே.
என்னது இது இப்படி?
அவன் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு எட்டி எட்டி பார்க்கிறேன். எட்டி எட்டி பார்க்காது இறக்கமாக இருக்குது.
எட்டி எட்டி பார்க்காது,
எட்டி எட்டி பார்க்காதே இறக்கமாக இருக்குது. பொத்தி பொத்தி பார்க்காதே பொன்னம்மா.
பொத்து பொத்து பார்க்காத பொன்னம்மா.
இல்லை நம்மள குண்டி அடிக்கிறேன். அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்த. ஏ
அட கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
என்னண்ணே நான் ஆட்டினதுக்கு வெட்டிருச்சு. இதுக்கே வெட்டிருச்சுன்னா செய்யும் போது என்ன செத்துருமா?
ஏதாவது ஏதாவது வேற ஏதாவது பிடிச்சி கையில் கொடுக்குறியாடா?
இந்த குடும்பம்னே இதானே இதான் கடைசி வரை நம்ம அடிச்சுக்கிட்டு கிடக்கலாம்.
இதை வச்சா ஐயோ ராணி சூப்பர் பிகர். ஐயா
I love you.
ஐயா எங் I love you. ஐயோ
Same to you.
சரி டேய், எல்லாரும் I love you இப்படி அது எப்படி?
ஏ சரியா போயாங்க. யோ இதுல என்ன தன்னை உழைக்கிற? அம்பு எதுல விடுற? நடுவுல விடுற?
ஆட்டி ஆட்டி இல்லை அன்பு விடுது அன்பு விடுது. ஐயோ
ஏய் இனிய தொட்டு தொட்டு விளையாடுற.
அடி ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம். ஏ
ஏ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு துறக்கிற ஒத்துக்கு பக்கம்.
ஆறு வச்ச தென்னை அடி நம்பி இருக்குது மண்ணு தானாக தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரும்
நூறுரூவா காசு கொடுத்துருக்காங்க, மறந்துட்டோம்னா அப்புறம் கல்லெடுத்து எறிவாங்க. நூறுரூவா கிடைக்கலன்னா ஒரு பெரிய அறுதி இல்லையா? ஏஆர் பிரதர்ஸ் நூறுரூவா அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்பு வணக்கம். ஏஆர் பிரதர்ஸ் அவர்கள் நூறுரூவா அன்பளிப்பு. ஆ
கருங்காலம்
கருங்காலக்குடி ஏஆர் பிரதர்ஸ் நூறுரூவா அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நூறுரூவா தரேன். வர்றியா?
நூறுரூவா கொடுத்தாதான் ஆடுவேன், நூறுரூவாய்க்கெல்லாம் வர முடியாது.
ஏய் உனக்கு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயோ எவ்வளவு நாளா ஐயாயிரம் காலையில் வாங்கிக்க.
ஐயாயிரம், பத்தாயிரம்.
அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்கலை விட்டுக்கொள்ள.
அடி சட்டுன்னு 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 சட்டுன்னு.
சட்டுன்னு கிளம்பி வாடி சங்கலை விட்டுக்கொள்ள. சட்டுன்னு பட்டுன்னு கிளம்பி வாடி படுத்த விட்டுக்கொள்ள. சட்டுன்னு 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 சட்டு. என்னம்மா என்னைய ஏக்கிற ஏட்டிக்கு பூட்டி அடிக்கிற?
அட என்னம்மா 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 என்னம்மா.
என்ன இங்க வாய் வந்துட்டு வந்துட்டு போகுது?
என்னடா செய்யற? என்ன செய்யற?
ஏ அந்த ஆளு என்னமோ வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காப்ல.
என்னன்னு
அந்த ஆளும் செய்ய மாட்டேங்கிறாரு.
இப்படியே போய் குள்ளால தண்ணி குடிச்சது மாதிரி இப்படியே குடிக்கிற. என்ன
முட்டிட்டு முட்டிட்டு வர்றாரு.
நீங்க ரெண்டு குத்து குத்துங்க. அப்ப நீங்க ரெண்டு குத்து குத்துங்க.
என்னம்மா என்ன அவங்க டீயே குடிக்கிறாங்க.
பெரிய சங்கீத வித்துவான்.
கொலா காயுது நேரம் நல்ல,
நேரம் நல்ல நேரம்.
டேய் நிலா காயுது.
அங்க போனா நிலா காயுது, நிலா காயுது நேரம் நல்ல கொலா காயுது.
ஆ
நீ என்ன ரெண்டு பக்கம் அடிக்கிற?
அங்க நிலா இங்க கொலா.
ஆசைய காத்துல தூது விட்டு.
இது ஏன்டா தேவையில்லாத வேலை பார்க்குற? பொம்பளை கட்டி பிடிச்சா சுத்தப்படுமாடா?
மருதமணி பயலுகடா கொடூரமா.
அப்பனு ஒப்பனு ஓப்பா.
இப்போ ஒண்ணு அப்ப அப்புறமா ஓப்பன் பண்ணு.
டேய் அப்பனு இப்பனு அப்புறமா
இப்ப அப்பம்னு கடைசியா அப்பம்னு.
இல்ல வேற மாதிரி கேட்டு.
ஏ முடிஞ்ச அப்பா
அடி நானாங்கிற மூணா
நானாகிற மூணா சீக்கிரம் போதெல்லாம்.
அடி கரக்குடி பக்கத்திலே.
ஐயோ.
ஐயோ என்னது இது?
டேய்
ஏ
ஐயா
நல்ல டேய் நல்ல வேலை தௌசண்ட் மாட்டி வந்திருந்தேன்.
உன்னை டவுசர் அவைப்பேன் சட்டி அவைப்பேன்டா. கருங்காலக்குடி பக்கத்துல இன்னொரு காரைக்குடி எங்க இருக்கு, அங்க ஓட்டு பாடுற.
சரி கோச்சுடாது.
கருங்காலக்குடி பக்கத்துல
அடி கருங்கால குடி பக்கம்
ஏ அந்த பாட்டை பாடாதயா. அந்த ஆளு ஆர்வ குழாயில ஏன் பாவடைய கழட்டி போட போறாரு.
ராணி ராணி ராணி. ஐயோ ராணி எப்படி கையடிக்கிறது வர்றான்.
ஏ
ராணி மட்டுமாடா இப்ப கோயில வந்து அடிக்குமாரு கை.
கோயிலாமா ரெண்டு உருப்படியா?
ஆமா.
ஐயோ ஆ
ஆஹா
சா-
சான் சங்கீத பூரா என்ன சாங்குறியடா. அது கருங்கால குடி பக்கத்திலே
அட கருங்கால குடி பக்கத்துல.
ஆம் கம்பூரு அணுக்கினிலே
ஊரு பக்கத்துல
கம்புவோட வந்த மருதமணி. டேய், இது ஏன்டா தேவையில்லாத வேலை? சொன்னா கேக்குறியா?
சை சைஸாவாம்மா.
எந்திரியா. ஏ நான் சைஸா தான் வந்தேன், நீ ஸ்ட்ராங்கா நிக்கணும்ல, அப்படி கம்பா.
எனக்கு எங்க கம்பா நிக்கிறது? நான் எங்க கம்பா நிக்கிறது?
அட மருதமணி பயிலுகடா பயிலுகடா.
என்னங்க என்னைய போட்டு.
அவங்க வாதிய முடியாட்டாங்க.
என்னடா ஒரு வார்த்தை டீ குடிக்கிறாங்கடா.
அண்ணே விடிய விடிய நீங்க வாயில வச்சுக்கிட்டே இருங்கண்ணே. விடிய விடிய. கம்பு ராக்கி குரூப்ஸ் கொடூரமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சந்திப்போம் சந்திப்போம். இப்போ எத்தனை? இருபது இருபத்தி நாலா? பன்னெண்டு நாற்பத்தெட்டு, பதினெட்டு நாற்பத்தெட்டு. எனக்கு ஒன்று வாங்கி கொடுவே. பதினெட்டு நாற்பத்தெட்டுலாம் குடிக்கக்கூடாது. போதை பொருள் வேணாம், போதை அணிவிக்கக்கூடாது. குடும்பம் கெட்டு போகும். நான்லாம் அங்கே போதை அடிச்சுட்டு தான் தண்ணி அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு தாரம் இல்லாமல் தர்றேன், போதை அடிச்சுட்டு குடும்பம் இல்லாமல் தர்றேன். கொடூரமாக தண்ணி அடிக்காத, குடும்பத்துக்கு ஆகாது. கணேஷ் கோயில போடாத, சாமி எந்திரிக்காது. கப்பலிங்க எந்திரிக்காத, கப்பலிங்க வேணும்னா கணேஷ் கோயில போடாத.